ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. எனக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் வீடியோவில் பேச போகிறாரு. என்ன பேச போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவள் இவ்வளோ வருஷமாக 10 வருஷம் தமிழ்நாட்டில் இருக்கார்ல, அவளுக்கு தமிழ்நாட்டில் என்னென்ன சாப்பாடு பிடிக்கும், பிடிச்ச சாப்பாடு பற்றி சொல்லுவார். இப்போ ஒரு நான் சொல்ல சொல்கிறேன் கேளுங்க. இப்போ அவர் சொல்லுவார், என்னங்க நீங்கள் தமிழ்நாட்டில் 10 வருஷமாக ஒர்க் பண்ணீங்கல்ல, உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் பிடிச்ச சாப்பாடு என்ன சாப்பாடு ரொம்ப ரொம்ப?
தோசை, இட்லி, அப்புறம் புளிப்பானி, அப்புறம் தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம்? ஆ. குழி பணியாரமும் தேங்காய் சட்னிமா? அவருக்கு வந்து குழி பணியாரமும் தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. இது எப்போ என்கிட்ட எப்படி சொன்னார்னா, எனக்கு முன்னாடியே தெரியும் இது அவருக்கு எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு. என்கிட்ட இங்கே வந்து மாதிரி கேட்டிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே அந்த குழி பணியாரம் சட்டி தான் கிடைக்கல. ஏதாவது ஃப்ளிப்கார்ட்டில் ஏதாவது ஆர்டர் பண்ணி தான் வாங்கி ஒன் டைம் செஞ்சு கொடுக்கணும் அவருக்கு. இப்போ வந்து அவருக்கு பிடிச்ச சாப்பாடு சொல்லியிருக்காரு, இட்லி தோசை குழி பணியாரம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஊரில் காய்கறி இருக்குல்ல, அந்த காய்கறி வந்து என்னென்ன காய்கறி அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். இப்போ ஹஸ்பண்ட் வந்து காய்கறி பற்றி சொல்லுவார். தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச காய்கறி சொல்லுங்கள்.
தக்காளி,
ஆ சொல்லுங்கள். அப்புறம் தக்காளிக்கு அப்புறம்?
வெங்காயம், கேரட், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி,
ம். ம். <laughs> அப்புறம்?
வெண்டைக்காய், பாவக்காய்,
ம். அப்புறம் சொல்லுங்க.
பீட்ரூட், பீன்ஸ், புடலங்காய், முட்டைக்கோசு,
ம். ம். <laughs> அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறாரு, இன்னுமே சொல்லிக்கிட்டு இருப்பார். நம்ம ஒன்று ஒன்றா கேட்கலாம்.
காலிஃப்ளவர், அவரைக்காய்.
இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவருக்கு தெரிஞ்ச காய்கறி அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போ என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறாருன்னா, நம்ம ஊரில் அப்பா அம்மா சித்தி மாமா அத்தை சொல்லி முறை சொல்லி கூப்பிடுவோம்ல, அது வந்து நான் இவருக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இவர் வந்து உங்ககிட்ட சொல்லுவார் பாருங்க. இப்போ ஹஸ்பண்ட் சொல்லுவார், சொல்லுங்க.
அம்மா, அப்பா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, மச்சினிச்சி, மச்சா, தம்பி, பாப்பா,
ம். ம். <laughs> ஆ. ம்.
அண்ணா, அண்ணி, தாத்தா, பாட்டி.
<laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளோ தூரம் சொல்லி முடிச்சிட்டாரு. அதான் அவருக்கு தெரியுமா. இதுக்கப்புறம் நான் நிறையாவே நான் ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் சொல்கிறீங்க, உங்கள் ஹஸ்பண்டை வந்து தமிழ் பேச சொல்லுங்கள், நிறையா வீடியோ எடுத்து போடுங்க, அப்போ தான் நிறையா வியூ போகும், நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நான் எல்லாமே கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். எல்லாத்துக்குமே நான் ஒன்று ஒன்றா ஸ்டெப் எடுத்து நான் ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பயுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. எனக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்ட் ஒரு 2-3 வார்த்தை பேசுவார், உங்ககிட்ட பேசுங்கம்மா.
அவர் வந்து பேசுவார். நான் வீடியோவில் இப்போ ஊருக்கு தமிழ்நாடுக்கு போயிட்டு வந்து நான் வீடியோவில் அவருக்குள்ளே பேச கூப்பிடவே இல்லைல்ல, அதனால் அவர் கூச்சப்படுறாரு. இருந்தாலும் நான் அவரை பேச வச்சிருவோம். இதுக்கப்புறம் போடுற வீடியோலாம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து போடுவோம், தனியாலாம் போட மாட்டோம். அந்த குக்கிங் வீடியோவில் மட்டும் தான் நான் தனியாக இருப்பேன். மற்றபடி பேசுகிற வீடியோலாம் நாங்கள் ரெண்டு பேருமே பேசி தான் அதுக்கப்புறம் நான் வீடியோ போட போகிறோம். என் ஹஸ்பண்ட் ஒரு 2-3 வார்த்தை பேசுவார். பேசுங்கம்மா.
என் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நமஸ்கார்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என் ஹஸ்பண்டுக்கு வந்து தமிழ் தெரியுமே, இருந்தாலும் கொஞ்சம் தப்பாகவும் பேசியிருப்பார், கொஞ்சம் கரெக்டாகவும் பேசியிருப்பார். தப்பாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ரைட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் 1 செகண்ட் வணக்கம்.
நமஸ்கார்.
Bye friends.